அண்மை செய்தியை பார்க்கிறோம். அமலாக்கத்துறைக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கை தொடர்ந்து நடத்த டாஸ்மாக் நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. தமிழக அரசு திரும்ப பெற்றிருந்த நிலையில் டாஸ்மாக் நிர்வாகத்தின் வழக்கை தொடர்ந்து நடத்துவதாக தற்போது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறைக்கு எதிரான இந்த வழக்கை தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். அவரோடு பேசலாம். மதன், விவரங்கள் என்ன?
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அம அமலாக்கத்துறை நடத்திய அந்த சோதனை சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்று, அது மட்டும் இல்லாமல் விசாரணை என்ற பெயரில் அதிகாரி திரும்புவதற்கு தடை கோரியும் தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்தார்கள். ஏற்கனவே இந்த வழக்கானது ஆரம்பத்தில் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் செந்தில் குமார் அடங்கிய அமர்வு விசாரணை நடைபெற்று வந்தது. அந்த அமர்வுதான் இந்த ஒரு விசாரணைக்கு ஒரு இடைக்கால தடை விதித்தார்கள். ஆனால் அதன் பிறகு இந்த வழக்கிலிருந்து அவர்கள் விலகி விட்டார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் அடங்கிய அமர்வு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த ஒரு வழக்கு விசாரணையை வேறு ஒரு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவானது இன்று விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றத்தில், அதாவது இந்த ஒரு வழக்கை தொடர்ந்து உயர்நீதிமன்றம் விசாரிக்கும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்து விட்டது. அதன் பிறகுதான் இந்த வழக்கு தற்போது மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இதே அமர்வில் அப்போது தமிழக அரசை பொறுத்தவரைக்கும் தாங்கள் தாக்கல் செய்த அந்த ஒரு வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அமலாக்கத்துறை தரப்பில் தற்போது இந்த ஒரு சோதனை தொடர்பாக தமிழக அரசு மட்டுமில்லாமல் டாஸ்மாக் நிர்வாகம் வழக்கு தொடர்ந்துள்ளது. எனவே தமிழக அரசு மட்டும் முடிவு செய்ய முடியாது என்ற ஒரு கோரி ஒரு வாதத்தை எடுத்து வைத்தார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழக அரசு இந்த இந்த மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தற்போது தெரிவித்திருந்தாலும் டாஸ்மாக பொறுத்தவரைக்கும் இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவதாக தெரிவித்தார்கள். எனவே இந்த வழக்கானது தற்போது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் அமர்வில் தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது.
நன்றி மதன், விவரங்களை வழங்கியமைக்காக. ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழ்நாட்டிற்கு மட்டுமின்றி அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தெரிவித்தார். ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்றுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். சட்டமன்றத்தில் இரண்டாம் முறையாக நிறைவேற்றி அனுப்பி வைத்த மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதம் என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கு ஆளுநரே ஒப்புதல் அளித்ததாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பதாகவும் கூறினார். திமுகவின் உயிர் நாடியான மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற கொள்கையை நிலைநாட்டும் வகையில் தமிழ்நாடு போராடும் என்றும் முதலமைச்சர் திட்டவட்டமாக குறிப்பிட்டார்.
தமிழ்நாடு அரசின் வாதத்தில் இருந்த நியாயத்தை ஏற்று மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை இன்றைக்கு மாண்புமை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும்.
ஆளுநரிடம் நிலுவையில் இருந்த பத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்ததற்கு வரவேற்பு தெரிவித்து கடலூரில் திமுகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.